Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம தனுஷுக்கு ஒரு டேரக்டர் ரெண்டு ரெண்டு படங்கள் டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற 8 டேரக்டர் மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு படங்கள் நம்ம தனுஷுக்கு டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அது என்ன படம், எந்த டேரக்டர் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தனுஷுக்கு ஒரு டேரக்டர் ரெண்டு படங்கள் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல அப்படிங்கிறது 8 டேரக்டர் இருக்காங்க. அது என்னென்ன டேரக்டர், என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஃபர்ஸ்ட் டேரக்டர் பார்த்தீங்கன்னா நம்ம டேரக்டர் கஸ்தூரி ராஜா தாங்க. அதாவது நம்ம தனுஷுனுடைய அப்பா. 2 படங்கள் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. அது என்னென்ன படங்கள், எந்த வருஷம் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. டேரக்டர் கஸ்தூரி ராஜா வந்து நம்ம தனுஷுக்கு ஃபஸ்ட்டு படமாக 2002ஆம் ஆண்டு தனுஷனுடைய 19வது வயசில் துள்ளுவதோ இளமை அப்படிங்கிற படத்தை டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம தனுஷ் வந்து மகேஷ் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சிருப்பாப்லங்க. இந்த படத்தில் செரின் வந்து கதாநாயகியாக ஜோடி சேர்ந்திருக்காப்புல நம்ம தனுஷ் கூட. இதில் யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படத்தை பற்றி பார்த்துடலாம். ரெண்டாவது படமாக நம்ம தனுஷ்க்கு கஸ்தூரி ராஜா வந்து 2004ஆம் ஆண்டு தன்னுடைய 21வது வயசில், அதாவது நம்ம தனுஷனுடைய 21வது வயசில் ட்ரீம்ஸ் அப்படிங்கிற படத்தை டைரக்ஷன் பண்ணிக்காப்புலங்க. இதில் வந்து சக்தி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் நடிச்சுக்காப்புல. இதில் தியா வந்து கதாநாயகியாக ஜோடி சேர்ந்துக்காப்புல நம்ம தனுஷுக்கு. இந்த படத்தை வந்து பரத்வாஜி இசையமைச்சுக்காப்புலங்க. இந்த 2 படங்கள் தான் கஸ்தூரி ராஜா நம்ம தனுஷ்க்கு டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. அதுக்கடுத்த டேரக்டர் பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய சிவா அப்படிங்கிற டேரக்டர் தாங்க. இந்த டேரக்டர் வந்து நம்ம தனுஷுக்கு 2 படங்கள் டைரக்ஷன் பண்ணிக்காப்புலங்க. ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா 2003ஆம் ஆண்டு தனுஷுனுடைய 20வது வயசில் திகுடா திகுடி அப்படிங்கிற படத்தை டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் வாசுதேவன் அப்படிங்கிற கேரக்டரில் வாசு அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சு பார்ப்பலங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷுக்கு ஜோடியாக சாயா சிங் கதாநாயகியாக ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து தீனா தான் இசையமைச்சுக்காப்புல. இந்த படத்தில் உள்ள கதை எப்படி இருக்குது, பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படத்தில் உள்ள மன்மதராசா பாட்டு வந்து ரொம்ப தூள் கிளப்பிச்சுங்க. உங்களுக்கு பிடிக்குமா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து அதே டேரக்டர் அதாவது சுப்பிரமணிய சிவா வந்து நம்ம தனுஷ்க்கு ரெண்டாவது படமாக 2011ஆம் ஆண்டு தனுஷுனுடைய 28வது வயசில் சீடன் அப்படிங்கிற படத்தை டைரக்ஷன் பண்ணிக்காப்புலங்க. இந்த படத்தில் சரவணன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் நடிச்சுக்காப்புல. இந்த படத்தில் நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக அனன்யா வந்து கதாநாயகியாக நடிச்சுக்காப்புலங்க. இந்த படத்துக்கு இசை வந்து தீனா தான் இசையமைச்சுக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்த டேரக்டர் பார்த்தீங்கன்னா நம்ம பூபதி பாண்டியன் தாங்க. பூபதி பாண்டியன் நம்ம தனுஷுக்கு 2 படங்கள் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா 2005ஆம் ஆண்டு தன்னுடைய 22வது வயசில், அதாவது நம்ம தனுஷுனுடைய 22வது வயசில் தேவதையை கண்டேன் அப்படிங்கிற படத்தை டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இந்த படத்தில் பாபு அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் நடிச்சிருப்பாப்லங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷுக்கு ஜோடியாக ஸ்ரீதேவி நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்துக்கு இசை தேவா தான் இசையமைச்சிருக்காப்ல. அதே டைரக்டர் பூபதி பாண்டியன் வந்து நம்ம தனுஷுக்கு ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா 2006ஆம் ஆண்டு தனுஷனுடைய 23வது வயசில் திருவிளையாடல் ஆரம்பம் அப்படிங்கிற படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்காப்ல. இதில் திருக்குமரன் திரு அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் சூப்பராகவே நடிச்சு பார்ப்பலங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷுக்கு ஜோடியாக ஸ்ரேயா கதாநாயகன் நடிச்சிருக்காப்ல. இந்த படத்துக்கு இசை டி இமான் தான் இசையமைச்சிருக்காப்ல. இந்த படத்தில் உள்ள கதைகள் எப்படி இருக்குது, பாட்டு எப்படி இருக்குது, படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்த டேரக்டர் பார்த்தீங்கன்னா நம்ம சுராஜ் தாங்க. சுராஜ் டேரக்டர் ரெண்டு படங்கள் பண்ணியிருக்காப்ல. அதில் ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா 2009ஆம் ஆண்டு தனுஷனுடைய 26வது வயசில் படிக்காதவன் படம் தாங்க. இந்த படத்தில் வந்து சுராஜ் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்ல. இதில் வந்து ராமகிருஷ்ணா ராக்கி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் நடிச்சு பார்ப்பலங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷுக்கு ஜோடியாக தமனா கதாநாயகியா ஜோடி சேர்ந்து நடிச்சு பார்ப்பல. இந்த படத்துக்கு இசை மணி சர்மா தான் இசையமைச்சிருக்காப்லங்க. அதே டைரக்டர் சுராஜ் டைரக்டர் ரெண்டாவது படமாக நம்ம தனுஷுக்கு 2011ஆம் ஆண்டு தனுஷனுடைய 28வது வயசில் மாப்பிள்ளை படம் தாங்க. மாப்பிள்ளை படத்துக்கு சுராஜ் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்ல. இதில் சரவணன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக ஹன்சிகா வந்து நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் வந்து மணி சர்மா தான் இசையமைச்சிருக்காப்ல. இந்த ரெண்டு படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்த டேரக்டர் பார்த்தீங்கன்னா நம்ம ஐஸ்வர்யா தாங்க. தனுஷனுடைய ஒய்ஃப் தாங்க. இவங்க வந்து நம்ம தனுஷுக்கு ரெண்டு படங்கள் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா 2012ஆம் ஆண்டு தனுஷனுடைய 29வது வயசில் 3 படம் தாங்க. 3 படத்தை நம்ம ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் ராமச்சந்திரன் ராம் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக ஸ்ருதிஹாசன் கதாநாயகியா ஜோடி சேர்ந்து நடிச்சுக்காப்ல. இந்த படத்துக்கு இசை அனிருத் தான் இசையமைச்சுக்காப்லங்க. ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா 2015ஆம் ஆண்டு தனுஷனுடைய 32வது வயசில் வை ராஜா வை அப்படிங்கிற படத்தை டேரக்டர் ஐஸ்வர்யா தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல நம்ம தனுஷ்க்கு. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ் கேமியோ ரோலில் நடிச்சுக்காப்ல. அதே கொக்கி குமார் அப்படிங்கிற புதுப்பேட்டையில் உள்ள கேரக்டரில் நடிச்சுப்பாப்லங்க. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா யுவன் சங்கர் ராஜா தான் இசையமைச்சுக்காப்ல. அதுக்கடுத்த டேரக்டர் பார்த்தீங்கன்னா ஆனந்த் எல் ராய் அப்படிங்கிற டேரக்டர் தாங்க. இது வந்து ஹிந்தி படங்க. ரெண்டு படங்கள் ஹிந்தியில் டைரக்ஷன் பண்ணிக்காப்ல ஆனந்த் எல் ராய். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 2013ஆம் ஆண்டு தனுஷ் 30வது வயசில் ரஞ்சனா அப்படிங்கிற படத்தை டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இந்த படத்தில் நம்ம தனுஷ் வந்து குந்தன் சங்கர் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருப்பாப்லங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷுக்கு ஜோடியாக வந்து சோனம் கபூர் வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காப்ல. இந்த படத்துக்கு இசை வந்து ஏஆர் ரஹ்மான் தான் இசையமைச்சிருக்காப்லங்க. அதே டேரக்டர் அதாவது ஆனந்த் எல் ராய் வந்து ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா 2021ஆம் ஆண்டு தனுஷுடைய 38வது வயசில் அந்தரங்கி ரே அப்படிங்கிற படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்காப்ல. இந்த படத்தில் வெங்கடேஷ் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் நடிச்சிருக்காப்ல. இந்த படத்தில் நம்ம தனுஷுக்கு ஜோடியாக சாரா அலிகான் அப்படிங்கிற கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்துக்கு ஏஆர் ரஹ்மான் தான் இசையமைச்சிருக்காப்லங்க.
இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்த டேரக்டர் பார்த்தீங்கன்னா நம்ம வேல்ராஜ் தாங்க. வேல்ராஜ் வந்து ரெண்டு படங்கள் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல நம்ம தனுஷுக்கு. ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா 2014ஆம் ஆண்டு தனுஷுனுடைய 31வது வயசில் வேலையில்லா பட்டதாரி அப்படிங்கிற படத்தை டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் நம்ம தனுஷ் வந்து ரகுவரன் அப்படிங்கிற கேரக்டரில் சூப்பராகவே நடிச்சிருப்பாப்புலங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷுக்கு ஜோடியாக வந்து அமலாபால் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை மியூசிக் வந்து அனிருத் தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த படத்தில் உள்ள பாட்டெல்லாம் சூப்பர், படம் உள்ள கதையும் சூப்பராக இருக்குங்க. அதுக்கடுத்து நம்ம வேல்ராஜ் வந்து ரெண்டாவது படமாக பார்த்தீங்கன்னா 2015ஆம் ஆண்டு தனுஷுனுடைய 32வது வயசில் தங்கமகன் அப்படிங்கிற படத்தை டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் வந்து தமிழ் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் சூப்பராகவே நடிச்சிருப்பாப்புலங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக சமந்தா வந்து கதாநாயகன் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கு இசை அனிருத் தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. இந்த ரெண்டு படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்த டேரக்டர் பார்த்தீங்கன்னா நம்ம பாலாஜி மோகன் அப்படிங்கிற டேரக்டர் தாங்க. ரெண்டு படங்கள் நம்ம தனுஷ்க்கு கொடுத்துருக்காப்புல. அது என்ன படம் பார்த்தீங்கன்னா 2015ஆம் ஆண்டு தனுஷுனுடைய 32வது வயசில் மாரி படம் தாங்க. இந்த படத்தை வந்து டேரக்டர் பாலாஜி மோகன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் மாரி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தனுஷ் சூப்பராகவே நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் நம்ம தனுஷுக்கு ஜோடியாக வந்து காஜல் வந்து ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கு இசை அனிருத் தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. அதே டேரக்டர் மாரி 2 படம் எடுத்துக்காப்புல. அது எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 2018வது வருஷம் தன்னுடைய 35வது வயசில், அதாவது நம்ம தனுஷுனுடைய 35வது வயசில் மாரி 2 படம் தாங்க. இந்த படத்தை பாலாஜி மோகன் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதுலேயும் மாரி அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புலங்க. ஆனால் படத்தில் நம்ம தனுஷ்க்கு ஜோடியாக சாய் பல்லவி வந்து கதாநாயகி ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்காப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருக்காப்புலங்க. ரெண்டு படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மாரியா மாரி 2வா அப்படிங்கிறத நீங்கள் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து தனுஷே தனுஷுக்கு படம் எடுத்துக்காப்புலங்க, டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. அது என்ன படம் பார்த்தீங்கன்னா 2017ஆம் ஆண்டு தனுஷுனுடைய 34வது வயசில் பா பாண்டி அப்படிங்கிற படத்தை டைரக்ஷன் பண்ணிக்காப்புல தனுஷுக்கு. இந்த படத்தில் வந்து பாண்டி பழனிசாமி அப்படிங்கிற கேரக்டரில், அதாவது நம்ம ராஜ்கிரண் வந்து சின்ன வயசில் நடித்த மாதிரி காமிச்சிருப்பாப்புல. படத்தில் நம்ம ராஜ்கிரனுக்கு சின்ன வயசில் நடந்த ரோல்களை வந்து நம்ம தனுஷ் தான் நடித்து கொடுத்துருப்பாப்புல. இந்த படத்துக்கு இசை வந்து சீன் ரோல்டன் வந்து இசையமைச்சிருக்காப்புலங்க. அதே தனுஷ் ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டு தனுஷுனுடைய 41வது வயசில் ராயன் படம் தாங்க. ராயன் படத்தை தனுஷ் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்புல. இதில் படத்துக்கு இசை வந்து ஏஆர் ரஹ்மான் தான் இசையமைச்சிருக்காப்புலங்க. பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷுக்கு ஒரு டைரக்டர் ரெண்டு படங்கள் வீதம் மொத்தம் 8 டைரக்டர் ரெண்டு ரெண்டு படங்கள் கொடுத்துருக்காப்புலங்க. இந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள கதை பிடிச்சிருக்கு, பாட்டு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.